ஒரு சிறுவன் பழக்கடை வச்சிருக்கான். வியாபாரமும் நல்லாவே நடக்குது. இத பார்த்த ஒருத்தர் இந்த சின்ன வயசுலயே எப்படி வியாபாரம் பண்ணணும்னு தோணுச்சுன்னு கேக்குறாரு. அந்த சிறுவன் கண் கலங்கியபடி, இதுக்கு நான் உண்மையை சொல்லணும்னா எங்க அம்மாவோட மரணம் தான் காரணம். எங்க அம்மா உடம்பு சரியில்லாம உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க. எங்க அம்மா கிட்டயும் சரி என்கிட்டயும் சரி காசு கிடையாது. அதனால எங்க அம்மா கிட்ட நான் கடன் வாங்கியாவது மாத்திரை வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன். அதுக்கு எங்க அம்மா, நீ கடன் வாங்கி தான் மாத்திரை வாங்கிட்டு வரேன்னா அது எனக்கு வேணாம், உன்னால முடிஞ்சா சொந்த காசுல எனக்கு மருந்து மாத்திரை வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. அப்போ என்கிட்ட எதுவுமே கிடையாது. என்கிட்ட இருந்தது வாழைப்பழங்கள் மட்டும்தான். நானும் அந்த வாழைப்பழங்களை வியாபாரம் செஞ்சு ரெண்டு நாள் மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். மூணாவது நாள் எங்க அம்மாவோட உடல்நிலை ரொம்ப மோசமா போயிடுச்சு. அப்ப அம்மா கிட்ட ஏம்மா இப்படி பிடிவாதமா இருக்கீங்கன்னு கேட்டேன். அதுக்கு எங்க அம்மா, என் உயிர் பிரியிற நேரத்துல என்னுடைய பையன் கடன்காரனாவோ யார்கிட்டையும் கையேந்தியோ நிக்க கூடாதுன்னு நினைச்சேன். உன்னோட சொந்த உழைப்புல எப்படி என்ன ரெண்டு நாள் பாத்துக்கிட்டியோ அதே மாதிரி உன்னோட வாழ்க்கை முழுவதும் உன்னை நீ பாத்துக்கோ. இப்போ என் உயிர் பிரிஞ்சாலும் நான் சந்தோஷமா செத்து போயிருவேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே இறந்து போனாங்க. எங்க அம்மா அவங்க உயிரை கூட பெருசா நினைக்காம என்னோட எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு நினைச்சு கவலைப்பட்டாங்க. ஆமாங்க, எல்லா பெற்றோர்களும் அவங்களோட உயிரை நினைச்சு கவலைப்படுறதை விட நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நினைச்சு கவலைப்பட்டதுதான் அதிகம். இந்த Kutty story உங்களுக்கு பிடிச்சிருந்தா like மற்றும் Subscribe பண்ணுங்க. நான் உங்கள் Elakkiyavenkat.